உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் 12.01.2022 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:33. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று இரவு 8:03 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று மாலை 5:19 வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். நல்ல நன்மைகளை அவர் தருகிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ஒன்றாக அமர்ந்துள்ளன. இந்த 3 கிரக சேர்க்கை மூலமாகவும் நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகரமான நாளாக அமைய பெறுவீர்கள். நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அதில் இன்றைய தினம் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக, மன மகிழ்ச்சியான நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகள் அதிகாலையிலேயே கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. எனவே காலை பொழுதிலேயே உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சிறு சிறு சங்கடங்கள் மற்றும் சலிப்புகள் காரணமாக சிறு சிறு சண்டைகளுடன் நீங்கள் பிரிந்து சென்ற சில உறவுகள் இப்பொழுது தாங்களாகவே அவர்களது தவறுகளை உணர்ந்து கொண்டு மீண்டும் உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். எனவே விட்டுப்போன உறவுகள் உங்களுடன் மீண்டும் வந்து கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒற்றுமையான தினமாக இன்றைய தினம் அமையும்.
மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நேற்றைக்கு சேர்த்து வைத்த சில பண வசதிகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அது கை கொடுக்கும். எனவே சேமிப்புகள் மூலமாக அதிக நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் எந்த வேலைகள் செய்தாலும் உங்களது உடலும் மனமும் ஒன்றாக ஒத்துழைத்து அந்த வேலைகளை செய்ய உதவி செய்யும். எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்களில் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகள் பெற முடியும். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இது ஒரு மிகப்பெரிய செல்வமாகும். எனவே இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு, மன மகிழ்ச்சிகள் உண்டு. ஆரோக்கியத்தில் இருந்த சிறு சிறு குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது சிந்தனைகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமான விசேஷமான ஒருவரை நீங்கள் உங்களது நண்பர்கள் மூலமாக அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாற்றம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது உங்களது பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது. உங்கள் பொருட்கள் மீது எப்பொழுதும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். அதிலும் விலை உயர்ந்த பொருட்கள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினம் அவசியம். இன்றைய தினம் உங்களது பணியிடத்தில் கூட உங்களது சக ஊழியர்களே உங்களது பொருட்களை திருட வாய்ப்புகள் உள்ளது. எனவே கவனமாக உங்களது பொருட்களை பாதுகாத்து காத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் தபாலில் ஒரு கடிதம் வந்து சேரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்களது குடும்பம் முழுவதுமே மகிழ்ச்சியை ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். எனவே நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்று கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்வு மிக இனிமையாக அமையும். சில முக்கியமான திருப்பங்கள் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்று ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் காதலில் நீங்கள் சொர்க்கத்தில் மிதக்கும் உணர்வை பெற முடியும். மாணவர்கள் காதல் உணர்வை இன்றைய தினம் தவிர்ப்பது, படிப்பில் ஈடுபாடு கொள்வது மிக அவசியம். இதனால் உங்களது நேரத்தை வீணாக்கக்கூடிய செயல்களில் நீங்கள் ஈடுபடாமல் தவிர்க்க முடியும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் நீங்கள் மூத்த அதிகாரிகள் மற்றும் உங்களதை விட வயது விட மூத்தவர்களின் நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களது இணையத்தில் சர்ஃப் செய்வதை நீங்கள் வழக்கமாக கொண்டிருக்கலாம். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியும் நல்ல ஒரு மன நிம்மதியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். அந்த அளவிற்கு உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் இரண்டு நிறங்களையும் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 4. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட்டே எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். எனவே சப்போர்ட் அளிக்க மறந்து விடாதீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு உங்களது அலுவலகத்தில் செல்வாக்குகள் உயரும். உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் கொடுப்பார்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக பெருமை நிறைந்த ஒரு நாளாக உங்களது அலுவலகத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
மேலும் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவுகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு திடீரென்று அதிர்ஷ்டகரமான சில பண வரவுகள் ஏற்பட்டு உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் உண்டு. நீங்கள் சேமிப்பில் இன்றைய தினம் அக்கறை கொண்டு சேமிப்பில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது, பணம் வரும்போது சேமித்து வைத்திருப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல பயனை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு தந்து உங்களது கருத்துக்களுக்கு நல்ல ஒரு செவிசாய்க்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவுகள் அதிகரித்து கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாகவும் அமையப்பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் திடீரென்று வருகை தந்து உங்களது மகிழ்ச்சியை அதிகரிப்பார்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உங்களது நண்பர்கள் மற்றும் நெருக்கமானவர்கள் வருகை தந்து உண்டாக்குவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள், மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்திருந்தால் அது தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் புது வியூகங்களை செயல்படுத்துவீர்கள். இந்த தினம் வியாபாரம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகராசி நண்பர்கள் இன்றைய தினம் என்னென்ன முக்கியமாக செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் ஆகியவற்றை வீடியோவின் இடையில் தான் கூறியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் செஞ்சு செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை மிஸ் செய்திருப்பீங்க. எனவே மீண்டும் நமது வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பார்த்தா மட்டுமே தான் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.